Sir வணக்கம் சார். வாய்மேடு பகுதி மழை எப்படி சார் இருக்கு?
வணக்கம் சார். வாய்மேட்டிலேருந்து வேப்பனம் பேசுகிறேன் சார். 7 மணிலேருந்து நல்லா மழை சார். விட்டு விட்டு நைஸாக நல்ல மழையாக பெய்யுது சார்.
ஓ, நல்ல மழையாக விட்டு விட்டு பெஞ்சிட்டே இருக்கு.
ஆமாம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக 13ஆம் தேதி 24ஆம் தேதி கரெக்டாக சொன்னீங்க, கரெக்டாக ஆரம்பிச்சிருக்கு சார். நேற்றே விட்டு விட்டு பெஞ்சு இன்னைக்கு நல்லா காலையில ஆரம்பிச்சு சார் 7 மணிக்கெல்லாம்.
ஓ, மொத்த மொத்தமாக கடலோரம் முழுவதுமே இதே மழை தான். சென்னையில் கொஞ்சம் வட சென்னை திருவள்ளூர்ல கொஞ்சம் நல்லாவே பெய்யுது.
Okay sir.
திங்கட்கிழமை காலை வரைக்கும் இருக்கு மழை டெல்டாவிற்கு. ஆனால் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை, சாரி திங்கட்கிழமை மத்தியானம் வரைக்கும் கனமழையாகவே இருக்கு விட்டு விட்டு.
இல்லை சார், டெல்டாவுக்கு நாளைக்கு கூடுமா சார், இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்குமா சார்?
இல்லை இல்லை இல்லை, இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் மதியம் கூடும்.
ஆ
இடையில விட்டாலும் மீண்டும் வரும்.
ஆ
அப்போ வேற ஒரு இடத்துல பெஞ்சிக்கிட்டு இருக்கும். அதாவது காற்று குவிதல் வந்து அந்த இரு காற்று இணைவு வந்து அந்த ஷேப்பு மாறும் அப்பப்போ. ஏன்னா மன்னார் வளைகுடா நுழையும் பொழுது இடுக்கா இருக்குல்ல, இலங்கை தமிழ்நாடு இந்த இடுக்கு வளைவு நெளிவு இதுக்குள்ள நுழையும் பொழுது காற்றோட ஷேப் வந்து அப்படியே மாறும்.
ஆமாம் சார்.
வட்டம் நீள்வட்டம் மாறும் அப்படியே.
அப்படியா சார்? ஆ
அப்போ நுழையும் போது என்ன ஆகும்னா கிழக்கிருந்து வர காற்று குவியிற மையம் வந்து வேற ஊர்ல அமையும்.
அப்படியா சார்? ஆ
அப்போ வந்து அப்பப்போ வேற ஊர்ல கனமா பெய்யும். அப்போ இங்க குறைஞ்சது மாதிரி இருக்கும்.
சரிங்க சார்.
அப்புறம் அப்படியே தெற்கு நோக்கி நகரும் போது என்ன ஆகும்னா அந்த ஷேப் அப்படியே நீள்வட்டமாகவே மாலத்தீவு நோக்கி நகரும் பொழுது எல்லா மாவட்டங்களுக்கும் அப்படியே மழை பொழிவை கொடுத்துக்கிட்டு தெற்கு நோக்கி நகரும்.
சரிங்க சார்.
அதனால உங்களுக்கு எல்லா மாவட்டத்துக்கும் மழை வந்து 26ஆம் தேதி சாயங்காலம் வரையும் இருக்கு. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் 26ஆம் தேதி மாலை வரைக்கும் இருக்கு.
ஆ
அதாவது குடியரசு தினத்தன்றைக்கு மாலை வரைக்கும் இருக்கு மழை.
சார், டெல்டாவுக்கு தெற்கே கூடுதல் தான் சார் இருக்கும், வடக்கையோட தெற்கு கூடுதல் தான் இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, டெல்டாவுக்கு இல்லை. இப்போ முதல் கட்டமாக மழை சென்னை திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோரமும் வட உள் பகுதியும் அதிகமாக இருக்கும்.
ஆ
தெற்கு நோக்கி இது நகரும் பொழுது நாளைக்கு நாளை கழிச்சு நகரும் பொழுது தெற்கு டெல்டாவிற்கும் கூடுதலாக இருக்கும். பரவலாக எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும்.
சரிங்க சார். நேற்று எல்லாம் அறுவடை நேற்றாங்க பஞ்சம் பக்கமாக தான் அறுவடை பண்ணிட்டு இருந்தாங்க சார். நீங்கள் வானிலை கேட்டிருப்பாங்க உங்களுக்கு. நேற்று தான் மிஷின் அறுத்து போச்சு சார். அந்த ஆற்று அண்ணதையெல்லாம் இஎஸ்சி அண்ணதையெல்லாம் நேற்று தான் அறுத்து பண்ணாங்க.
அறுத்துட்டு இருந்தால் அப்புறம் வைக்கோலை எடுக்க முடியாது இன்னைக்கு.
நேற்றே எடுக்க சிரமம் சார். நேற்று தான் அறுத்தாங்க, இன்னைக்கு எல்லாம் தண்ணிலாம் கிடக்கும்.
ஏன் அதை முன்னாடியே தான் சொல்லியிருந்தோமே யாரும் மழை வரப்போகுதுன்னு.
அதே மிஷின் பிரச்சனை சார், மிஷின் கிடைக்கல வருது.
ஓ ஆமாம் ஆமாம், பொங்கலுக்கு ஊருக்கு போனவங்க வர லேட் ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால மிஷின் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அதான் நேற்று தான் அறுத்தாங்க. அதான் நீங்கள் அவங்க வானிலை கேட்டுட்டு தான் அறுத்தப்பட்டாங்க, மிஷின் கிடைக்கலையா?
ஓஹோ, மிஷின் கிடைக்கலையா? Right right, okay okay. ஆனால் பயப்பட வேண்டாம். ஆனால் அங்கெல்லாம் கொஞ்சம் வளர்ந்த பயிராக இருக்காது இப்போ இருக்கிறதுனால, கொஞ்சம் கட்டையாக தான் இருக்கும் அங்கெல்லாம்.
இல்லை சார், நிறைய காஞ்சிட்டு சார் இந்த மழைக்கு மழைக்கு சாஞ்சிட்டு வர முக்கால்வாசி சாஞ்சிருக்கு சார்.
சாஞ்சிருக்கு. வேற வழி என்ன பண்ணுறது, நம்ம பதட்டம் அடையக்கூடாது இந்த நேரத்தில். ஆனால் மழை இருக்குது 2 நாளைக்கு. முதல்ல வந்து டெல்டா பகுதியில் மட்டும்தான் பெஞ்சுது.
26ஆம் தேதி.
இப்போ வந்து சென்னை, திருவள்ளூர்லாம் பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. நல்லா பெய்யும் இப்போ, அதுதான் சொல்கிறேன்.
26ஆம் தேதி சாயங்காலம் இருக்குமா சார்?
26ஆம் தேதி குடியரசு தினத்தன்றைக்கு மாலை வரைக்கும் இருக்கு மழை. செவ்வாய்க்கிழமை விலகிடும்.
சரிங்க சார், சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
ஓ, நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 ஜனவரி 24 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. மழைப்பொழிவு நேற்றே சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடங்கியது. பிறகு படிப்படியாக டெல்டா மாவட்டங்களின் கடலோரம் தொடங்கியது. நேற்றைக்கு இரவு, நேற்றைக்கு மாலையிலையும் நேற்றைக்கு மதியத்திலையும் பெய்த மழை அதிகபட்சமாக இன்றைக்கு தொடங்கிடுச்சு. இப்போ கடலோரம் முழுவதுமே பெய்ய தொடங்கிடுச்சு. டெல்டா மாவட்டங்கள் கடலோரம் கனமழையாக தொடங்கியிருக்கு. விட்டு விட்டு நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறையில் சற்று கனமாக தொடங்கியிருக்கூடிய மழை அப்படியே சென்னையெல்லாம் திருவள்ளூருக்கும் நல்ல மழை பொழிவு தொடங்கியிருக்கு. இந்த நிலையில நேற்றைக்கு நள்ளிரவுக்கு முன் நேற்றைக்கு பகல்ல மாலையில பெய்த மழைப்பொழிவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் PWD பங்களா 13 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. செய்யூர், கேளம்பாக்கம் மற்றும் மதுராந்தகம் தாலுகா அலுவலகம், அதே போல திருப்போரூர், மேலும் திருக்கழுக்குன்றம், தாம்பரம் இங்கெல்லாம் மழை. அடுத்தபடியா சென்னைக்குள்ளர பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் 15 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது, 1.5 centimetre. Manali 12 millimetre, Madhavaram 12 millimetre, Perambur 12 millimetre, Manali 12 millimetre, Anna Nagar 12 millimetre, ஐஸ்கோஸ் 12 millimetre, Medavakkam சென்னைக்குள்ளரே தான் மீண்டும் வருது அதே பேர் 15 மில்லிமீட்டர், அடையாறு 11 மில்லிமீட்டர், பெருங்குடி 11 மில்லிமீட்டர், மேலும் பள்ளிக்கரணை 10 மில்லிமீட்டர். இன்னும் நிறைய இடங்கள்ல மழை. ஆக சென்னை முழுவதும் நனைக்கு மழையிலிருந்து 1.5 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் வரைக்கும் நேற்றைக்கே பெய்திருக்கு. ஆக இந்த நிலையில மழைப்பொழிவானது மேலும் தீவிரமடையும். இன்றைக்கு அதிகாலையிலிருந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை சென்னை மாநகரத்திற்குள்ளும் படிப்படியாக முன்னேறும். திருவள்ளூர் மற்றும் வடசென்னையில தொடங்கியிருக்கு நல்ல மழையா. அதே போல நாகப்பட்டினம் மாவட்டம் கடலோர பகுதிகளிலையும் நல்ல மழை தொடங்கியிருக்கு.
நான் திருவள்ளூரை விட நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கொஞ்சம் கனமழையாகவே தெரியுது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பகுதி, அதாவது தலைஞாயிறு ஒன்றிய கடலோரம், வேதாரண்ய ஒன்றிய கடலோரம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தோட தரங்கம்பாடியை ஒட்டியுள்ள கடலோர பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழையை தொடங்கியிருக்கு. இது மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டம் விட்டு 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 பெய்ய தொடங்கி உள்ளே இப்பொழுது திருவாரூர் மாவட்டத்திற்கும் தொடங்கிவிட்டது. முத்துப்பேட்டை மற்றும் மன்னார்குடி, கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் படிப்படியாக இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கும். கண்டிப்பாக முதல்ல திருவாரூர் மாவட்ட கிழக்கு எல்லையோர பகுதிகளுக்கு தொடங்கும். பிறகு பொழுது விடியும் நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தோட முக்கிய நகரம் நீடாமங்கலம், மன்னார்குடி, முத்துப்பேட்டை, அப்புறம் தஞ்சாவூர் மாவட்டத்தோட நகரங்கள் மதுக்கூர், பட்டுக்கோட்டை, அப்படியே அம்மாப்பேட்டை, கும்பகோணம், பாபநாசம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு உள்ளே முன்னேறும். பிறகு அந்த மழைப்பொழிவானது அனைத்து மாவட்டங்களுக்குமே படிப்படியாக முன்னேறும். எப்படி முன்னேறும்னு பாருங்க, எந்த தேதியில உங்களுக்குன்னு கவனிச்சிங்க. அதாவது இப்ப நாகப்பட்டினம் மாவட்டத்துல இப்போ பெய்கிற மழைப்பொழிவை காட்டிலும் காலை 9 மணிக்கு மேல் கனமழையாக மாறும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம். பொழுது விடியும் பொழுது மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் தூறலாக தொடங்கி நைட்டே தூரம் இருக்கும்னு நினைச்சிருக்கோம். பிறகு 9-10 மணிக்கு மேல அந்த நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய அந்த அடுத்தடுத்த மேகங்கள், இரு காற்று இணைவு, அடுத்தடுத்த மேகம் கிடையாது, அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுவரைக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலையாக கடலோட இணைந்த காற்று சுழற்சியாக வட இலங்கை யாழ்ப்பாணம் பகுதியை நோக்கி நகர்ந்து வருது. யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு இந்த இடைப்பட்ட பகுதி வழியாக அப்படியே தலைமன்னார் வழியாக புத்தளம் வழியாக இலங்கையோட தெற்கு, அதாவது தென் மேற்கு பகுதியை ஒட்டி கொழும்பு மற்றும் புத்தளம் இடைப்பட்ட பகுதியை ஒட்டி மன்னார் வளைகுடாவில் இறங்கி அப்படியே குமரிக்கடலோட தெற்கு பகுதி வழியாக மாலத்தீவு பகுதியை நோக்கி நகரம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் ஏற்கனவே. இந்த நகர்வின் காரணமா மழைப்பொழிவு அப்படியே படிப்படியா டெல்டாவின் உள்ளே குவியும், காற்றோட குவியும். அதாவது இந்த இரு காற்று இணைவு எங்க இருக்கோ அங்கதான் அதிக மழை இருக்கும். ஆக இந்த காற்று அப்படியே குவியும் பொழுது முதல்ல டெல்டாவில் கடலோரம் தொடங்கும் மழை டெல்டாவில் உள்ள நல்ல கனமழையா இருக்கும். பயப்பட வேண்டாம் அறுவடை விவசாயிகளே. கொஞ்சம் ஒரே நேரத்தில் கொட்டிராது, விட்டு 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 தான் பெய்யும், பயப்பட வேண்டாம். இப்போ நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், அடுத்து தஞ்சாவூர், அதே நேரத்தில் கடலூர் அப்படியே தொடங்கும். கடலூருக்கெல்லாம் நெருங்கிக்கிட்டு இருக்கு கடல்ல மழை. கடலூர், புதுச்சேரி அடுத்தது உடனே தொடங்கிடும். கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் மூன்றும் ஒரே நேரத்தில் இன்றைக்கு காலை 10 மணிக்குள்ள தொடங்கிடும். காலை 10 மணிக்குள்ள நல்ல மழையா தொடங்கிடும். 11 மணிக்குள்ள கண்டிப்பா தொடங்கிடும். அப்படியே படிப்படியா கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டம் தொடங்கும். இப்போ இந்த திருவள்ளூர்ல பெய்து கொண்டிருக்கூடிய தூறல் மழை அப்படியே சென்னையிலையும் வந்து தூறல் நனைக்கும் மழையா மாறி அங்கும் நல்ல மழையா மாறிடும். எப்பன்னு பார்ப்போம். அதாவது டெல்டா மழையை விட டெல்டாவில் இப்ப பெய்யும், ஆனால் இது மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தியில் நுழையும் பொழுது ஒரு பரந்த வடிவில் குறைந்த அழுத்த பகுதியாக ராமநாதபுரம் மற்றும் அந்த இலங்கையோட புத்தளம் இந்த பகுதி, இலங்கை பகுதியெல்லாம் மாறும். அப்போ காற்று குவிதல் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா டெல்டாவை விட சென்னை திருவள்ளூர் அதிகமாக இருக்கும் இன்றைக்கு. அதாவது டெல்டாவிலையும் மழை இருக்கும், டெல்டாவை விட கடலூருக்கு வடக்கே கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மதிய மாலையில கனமாக இருக்கும். அதே நேரத்தில் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இன்னைக்கே தொடங்கிடும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்வதை விட ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் மேகமூட்டங்கள், சாரல் தூறல் எல்லாமே இன்னைக்கே தொடங்கிடும். 24ஆம் தேதி சனிக்கிழமையே தொடங்கிடும். ஆனால் மழை வந்து பெரிதா இன்னைக்கு மேற்கே இருக்காது, நல்லா கவனிச்சிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இது தென்மேற்காக மாலத்தீவு நோக்கி நகர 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 தான் காற்றோடு அப்படியே விழுது. அந்த இரு காற்று இணைவு விழுதல் வந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் நடைபெறுவது வந்து கொஞ்சம் கொஞ்சமா நாளைக்கு தான் தீவிரமடையும். 25ஆம் தேதி தான் கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூரு உள்ளிட்ட கர்நாடகா பகுதி, அப்படியே சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர்லாம் இன்றைக்கு இரவே தொடங்கினோம். திருப்பத்தூர், வேலூர்லாம் இன்றைக்கு இரவே தொடங்கினோம். இன்றைக்கு மாலையே தொடங்கினோம் திருப்பத்தூர், வேலூர்லாம். திருவண்ணாமலையெல்லாம் இன்றைக்கு கண்டிப்பா மாலை இரவுல தொடங்கிறோம். நாளை அதிகாலை, காலை, இப்ப நாளை பகல்ல நல்ல மழை, கனமழை காத்திருக்குது. விட்டு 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 தான், ஒரே இடத்துல கனமா கொட்டிடாதுங்க. அருகே அருகே ஏற்ற இறக்கத்துடன் தான் இருக்கும். உங்களுக்கே கொட்டலைன்னு சொல்லக்கூடாது. உங்கள் ஊருக்கு அருகிலே கொட்டும், உங்களுக்கு குறைவாக கொட்டினாலும் அல்லது உங்களுக்கு குறைவாக கொட்டி உங்களுக்கு அதிகமாக கொட்டி உங்களுக்கு பக்கத்துல கொஞ்சம் குறைவாக கொட்டவும் இருக்கு. இப்படிதான் ஏற்ற இறக்கத்துடன் தான் இருக்கும். இரு காற்று இணைவு அருகருகே அருகருகே வேறுபாடு ஏற்படும். இரு காற்று இணைவு எங்கே நன்றாக ஒரு ஷார்ப்பா ஒரு பாயிண்ட்ல குவிதோ, எந்த இடத்துல அந்த இரு காற்று இணைவுல இரு நீராவி காற்றையும் வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் குளிர்காற்றும் வெப்ப நீராவியும் எங்க இணையுதோ அப்பதான் நீராவி நீராக மாறும். அப்போ அது குறிப்பிட்ட இடங்கள் இடம் அருகருகே மாறி மாறி அமையும். அதனால கடலூர் உள்ளிட்ட விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை தொடங்கவில்லைன்னு நினைச்சாலும் இன்னும் கொஞ்ச நேரத்தை தொடங்கும் பொழுது உங்களுக்கு அச்சமூட்டும் மழையாக இருக்கும். இன்றைக்கு காலைக்கு பிறகு மதியத்திலெல்லாம் உங்களுக்கு அச்சமூட்டும் ஒரு மழையாக இருக்கும். நாளை 25ஆம் தேதி தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழையா மாறும். நாளை மதியத்துக்கு மேலதான் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாகும் மழை. நாளை இரவுல கனமழை மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் ஒரே நல்லா திரும்ப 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 சொல்றதெல்லாம் கனமழைன்னா எங்களுக்கு காணும் சார், நீங்க கனம்னு சொன்னீங்களே, எங்களுக்கு காணும்னு சொல்லக்கூடாது. ஒரே ஊர்ல ஒரே மாதிரியாக இருக்காது எல்லா ஊர் இடங்கள்லையும். தெருவுக்கு தெருவு, இடத்துக்கு இடம் வேறுபாடு இருக்கும் மழை. அதனாலதான் மழை மானி எல்லா ஊருக்கும் வச்சிருக்காங்க. இல்லாட்டி தமிழ்நாட்டை ஒரே இடத்துல வச்சு திருச்சியில வச்சு தமிழ்நாட்டின் மழையை அளவு செய்யலாம், புரியுதுங்களா?
அதனாலதான் கிராமம் கிராமமா நிக்க வைக்கப்பட்டிருக்குது. அதுதான் ஏற்ற இறக்கத்துடன் தான் இருக்கும் மழை. ஆகவே பெங்களூர்ல ஒரு மழை இருக்கும். பெங்களூருக்கு தெற்கே வர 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 எல்லா மாவட்டங்களுக்குமே மழை இருக்கும், கன்னியாகுமரி வரைக்கும். என்ன சார் பெங்களூரை சொல்றீங்கன்னு சொல்லக்கூடாது. பெங்களூரை சொன்னா பெங்களூருக்கே மழை எட்டும்னா அப்போ ஓசூருக்கு எட்டும்னு அர்த்தம். தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, கிருஷ்ணகிரிக்கு எட்டும்னு அர்த்தம். அதே போல இங்கே தருமபுரி மாவட்டம் தொப்பூர், தருமபுரி, அப்புறம் அப்படியே சேலம் மாவட்டத்தோட எல்லா பகுதியுமே மேட்டூர், கொளத்தூர் வரைக்கும், ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்டம் வரைக்கும், கோயம்புத்தூர், திருப்பூர் வரைக்கும். ஆனா இந்த பாலக்காட்டு கணவாயில நல்லா புரிஞ்சுக்கணும் கொஞ்சம். அதுதான் கொஞ்சம் எப்பொழுதுமே காத்து ஒண்ணு அங்கிருந்து வந்தா இந்த போய் கணவாய் என்பது கொஞ்சம் சிக்கலான பகுதி. அங்க வந்து எப்படி வேணாலும் அமையலாம். ஆனால் அதுக்காக மழை பெய்யாதுன்னு சொல்லலை. நிறைய எதிர்பார்த்திருக்க கூடாது, புரியுதுங்களா? நீங்க நிறைய எதிர்பார்த்து நிறைய குற்றங்களை சொல்லுவீங்க. அதனாலதான் நிறைய எதிர்பார்க்காதீங்க. மழை இருக்கு, அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தேனிக்கு தெற்கே கனமழை இருக்கு. தேனி, விருதுநகர் மற்றும் மதுரை மாவட்டத்தோட பகுதிகள், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்துக்கெல்லாம் கனமழை இருக்கு. விருதுநகர், பெருநாளி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் கண்டிப்பா பெய்யும். ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் நாளை நாளை மறுநாள் கனமழை இருக்கு. 25, 26 தான். 25 பொழுது விடிந்ததுமே தேதி 25 ஆயிட்டு இன்னும் மழையை காணணும்னு சொல்லிடாதீங்க தயவுசெய்து. 26ஆம் தேதி தான் உள்ள பரவலா பெய்யும். 26ஆம் தேதி குடியரசு தினத்தன்னைக்கு தான் உள்ள பெய்யும். சரி, அப்போ கடலோர மீன் விட்டுடுமா? இல்ல, தொடங்கியது முதல் 26ஆம் தேதி மாலை வரை மழை இருக்கு. கடலோர மாவட்டங்கள் இன்றைக்கு டெல்டாவில் தொடங்கினாலும் சரி, அது சென்னையில தொடங்கினாலும் சரி, 26ஆம் தேதி மாலை வரை கடலோர மாவட்டங்கள் டெல்டா முதல் திருவள்ளூர் வரைக்கும் இருக்கு. முதல்ல திருவள்ளூர்ல விடும். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா 26ஆம் தேதி திங்கட்கிழமை குடியரசு தினம் மாலை 3 மணிக்கு விடும். தீவிரம் குறையும் மாலை 3 மணிக்கு மேல. அப்படியே படிப்படியா செங்கல்பட்டு, அப்புறம் புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர்னு விடும். அப்புறம் இறுதியா ஒரு 7 மணி, 6:30 மணி, 5:30 மணிக்கு மேல டெல்டா மாவட்டங்கள்ல விடும். டெல்டா மாவட்டங்கள்ல அதாவது முதல்ல நாகப்பட்டினத்துல விடும், அப்புறம் அப்படியே மன்னார்குடி, திருவாரூர் விடும், அப்புறம் அப்படியே புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு விடும். எப்படின்னா 26ஆம் தேதி நள்ளிரவு ஒட்டு, அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தை விட்டு தெற்கே மேற்கே நகர்ந்துரும். அதிகாலை வரைக்கும் மழை இருக்கு. மேற்கு மாவட்டங்கள் உள்ள 27ஆம் தேதி அதிகாலை வரை இருக்கு மழை. 27ஆம் தேதி நள்ளிரவு வரைக்கும் கண்டிப்பா இருக்கு. தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், நீலகிரி உள்ளிட்ட பகுதியெல்லாம் 27ஆம் தேதி அதிகாலை வரை இருக்கு. 26ஆம் தேதி நள்ளிரவு வரை கண்டிப்பா இருக்கு. ஆக இப்ப மழை எத்தனை மணி நேரம்? 72 மணி நேரம் மழை சில மாவட்டங்களுக்கு. சில மாவட்டங்களுக்கு தொடங்கியது முதல் 27ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் மேற்கு மாவட்டங்கள்லாம் மேற்கு தொடர்ச்சி மலை. தென் மாவட்டங்களுக்கெல்லாம் பொறுமையா இருங்க, நிறைய மழை இருக்கு. இது வந்து இப்போ காற்று இதுல சென்னை, திருவள்ளூர்ல ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கடலூர் உள்ளிட்ட பகுதி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அப்புறம் டெல்டாவிற்கும் ஏற்படுத்தும். அப்புறம் பிறகு படிப்படியாக புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்துக்கு ஏற்படுத்தும். அப்புறம் அப்படியே கன்னியாகுமரி வரைக்கும் அப்படி ஏற்படுத்தும் போது காற்று உள்ளே நுழையும் பொழுது மேற்கு மாவட்டங்கள் கிருஷ்ணகிரிக்கு முதல்ல தீவிரப்படுத்தும். அப்புறம் கிருஷ்ணகிரிக்கு விட்டு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கரூர், திருச்சி, திண்டுக்கல் என்று. என்ன சார் எங்கள் மாவட்டத்தை சொல்ல மாட்டீங்களா, கரூர், திண்டுக்கலையும் மறந்துறீங்கன்னு சொல்றீங்களா? நான் எதுக்கு நான் சொல்றேன், கோயம்புத்தூர் வரைக்கும் எட்டி பிடிக்கும்னா இடையில உள்ள மாவட்டங்களுக்கும் பெய்யும். இந்த கணவாய் பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல மழை இருக்கும், பெருசா கொட்டிடாது, ஆனால் நல்ல மழை இருக்கும். புரியுதுங்களா? எல்லோருக்கும் ஒரே மாதிரியா இருக்காது, மழை இருக்கும். ஏற்ற இறக்கத்துடன் அருகருகே வேறுபாடு இருக்கும். ஒரு இடங்கள்ல கனமழையும் இருக்கும், ஒரு இடத்துல லேசான மழையும் இருக்கும், ஒரு இடத்துல மிதமான மழையும் இருக்கும். ஏற்ற இறக்கத்துடன் தான் இருக்கும். நிறைய மழைப்பொழிவு என்பது கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மற்றும் வடகடலோர, வட உள்பகுதி, டெல்டா பகுதி, தென் மாவட்ட பகுதி, தென் மாவட்டங்களின் கடலோரம், மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்களின் உள்பகுதி, மத்திய மாவட்டங்கள். குறைவான மழைனா குறைவான மழைன்னு சொல்றதுக்கு இல்லை, பொறுமையா இருங்க. 26ஆம் தேதி எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு, நல்ல மழை இருக்கு. 25, 26, 25ம் தீவிரம், உள்ளே தீவிரம் என்பது 25 காலை மதியம்னு கொஞ்சம் கொஞ்சமாக தான் தீவிரமடையும். 25ஆம் தேதி பிற்பகலுக்கு பிறகுதான் மேற்கு, 26ஆம் தேதி தான் மேற்கு மாவட்டங்களுக்கு மழையே இருக்கிறது. ஆகவே தயவு செய்து பொறுமையாக இருக்கணும். தொடங்கியது முதல் மழை தான் எல்லா மாவட்டங்களுக்குமே. டெல்டாவில் இப்ப தொடங்கி இருக்கக்கூடிய மழை 26ஆம் தேதி குடியரசு தினத்தன்றைக்கு மாலை 5 மணி வரைக்கும் இருக்கு. ஆகவே சென்னையை பொறுத்த வரைக்கும் குடியரசு தினம் மாலை 3:30 மணி வரைக்கும் மாதிரி இருக்கும். விட்டு விட்டு இருக்கும், லேசா இருக்கும். ஆனா அது 26ஆம் தேதி விடும் பொழுது விட்டு விட்டு லேசா இருக்கும், புரியுதுங்களா? விடும்பொழுது தூறலா மாறும். ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நாளைக்கெல்லாம் கனமழை இருக்கு சென்னைக்கெல்லாம். சென்னை மட்டுமில்ல, அனைத்து மாவட்டங்களுக்குமே படிப்படியாக தொடங்கி படிப்படியாக பெய்து படிப்படியாக விலகும். ஆகவே 72 மணி நேரம் மழை வானிலை தமிழ்நாட்டுக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு அடுத்தடுத்து இருக்கு. அப்பப்போ அது கோடியக்கரை முனை எட்டும், ராமேஸ்வரத்தை எட்டும். அது தொடர்பான அறிக்கையை விரைவில் ஒரு தெளிவாக இருக்கிற நிகழ்வு கோடையிலும் இருக்கு. அதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சில நிகழ்வுகள் இலங்கையோட போயிடும், சில நிகழ்வு கோடியக்கரை முனையத்தோடும், சில நிகழ்வுகள் டெல்டாவையும் ஏறும், அப்படி மழைப்பொழிவை ஏற்று குவிக்கும். இப்படியே தமிழ்நாட்டுக்குள்ளும் சில நிகழ்வுகள் ஏறி மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி கோடை அப்ப என்ன செய்யும், கிழக்கு காற்று இருக்கும், குளிரும் வரும், அப்பப்போ மேகமூட்டமும் இருக்கும், எல்லாம் கலந்த வானிலையாக இருக்கும் இந்த பிப்ரவரி மார்ச். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.